வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம அந்த TNPSC previous year questions பார்த்துட்டு இருக்கோம். இந்த எபிசோடில் TNPSC யில் குரூப் ஃபோரில் கேட்கப்பட்ட வரலாற்று கேள்விகள், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கேட்கப்பட்ட கேள்விகள் மொத்தம் இருபத்தி ஓரு கேள்விகள் பார்க்கலாம். முதல் கேள்வி, அக்பரின் பாதுகாவலராக இருந்தவர்? A Bairam Khan, B Chand Bibi, C Sher Shah, D Rani Durgavati. சரியான பதில் ஏ பைராம் கான். இரண்டாவது கேள்வி, காயகண்டிகை உருவில் மறைந்திருந்தவர்? A Manimekalai, B Aathirai, C Madhari, D Madhavi. சரியான பதில் ஏ மணிமேகலை. மூன்றாவது கேள்வி, ஜீனர் என்றால்? ஏ வென்றவர், பி சிறந்த வீரர், சி அறிவு பெற்றவர், டி மதகுரு. சரியான பதில் ஏ வென்றவர். நான்காவது கேள்வி, இரண்டாம் உலகப் போரில் இந்தியர்களை ஈடுபடுத்த காரணமாயிருந்த ஆங்கிலேய viceroy? A Sir Stafford Cripps, B Pethick Lawrence, C Linlithgow, D A V Alexander. சரியான பதில் சி லின்லிக்தோ. ஐந்தாவது கேள்வி, சாதி ஒழிக்கப்பட்ட ஆண்டு? ஏ ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தெட்டு, பி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொம்போது, சி ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சு, டி ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தெட்டு. சரியான பதில் பி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது. ஆறாவது கேள்வி, நெடுநல்வாடை என்பது? ஏ அகப்புறப்பாட்டு, பி அகப்பாட்டு, சி புறப்பாட்டு, டி இவற்றுள் எதுவுமில்லை. சரியான பதில் ஏ அகப்புறப்பாட்டு. ஏழாவது கேள்வி, அண்ணாமலை பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சரியான பதில் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. எட்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக முதலில் போரிட்டவர்? A Kattabomman, B Pulithevar, C Chinna Marudhu, D Velu Nachiyar. சரியான பதில் பி புலித்தேவர். ஒன்பதாவது கேள்வி, கிருஷ்ணதேவராயரால் எழுதப்பட்ட புத்தகம்? A Amukta Malyada, B Kambaramayanam, C Sivagnana Bodham, D Mahabharatam. சரியான பதில் ஏ அமுக்த மால்யதா. பத்தாவது கேள்வி, கதைபொதி பாடல் என அழைக்கப்படுவது? ஏ பெரிய புராணம், பி திருவிளையாடல் புராணம், சி விஷ்ணு புராணம், டி கந்த புராணம். சரியான பதில் ஏ பெரிய புராணம். பதினோராவது கேள்வி, பல்லவ ஆட்சியின் மிகச் சிறிய நிர்வாகப் பிரிவு? ஏ நாடு, பி கோட்டம், சி ஊர், டி மண்டலம். சரியான பதில் சி ஊர்.
பன்னிரெண்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் முதல் பெண் மருத்துவர்? A Pandita Ramabai, B doctor Annie Besant, C doctor Muthulakshmi, D doctor Sarojini Naidu. சரியான பதில் சி டாக்டர் முத்துலட்சுமி. பதிமூன்றாவது கேள்வி, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும் புரட்சியில் மேற்கு பீகாரில் மிகச்சிறந்த இராணுவ தளபதி? A Kunwar Singh, B Govind Singh, C Ranjit Singh, D இரண்டாம் பகதூர் ஷா. சரியான பதில் ஏ கன்வர் சிங். பதினான்காவது கேள்வி, கிபி ஆயிரத்தி இருபத்தைந்து மாமூத் கஜினியால் தாக்கப்பட்ட புகழ்பெற்ற இந்து ஆலயம் இருந்த இடம்? A Khajuraho, B Somanathapura, C Dilwara, D Puri Jagannathar. சரியான பதில் பி சோமநாதபுரம். பதினைந்தாவது கேள்வி, ஒவ்வொரு தமிழ் மாணவனும் சிறப்புக்குரிய பெரிய புராணத்தை கருத்தூன்றி படிக்க வேண்டும் என்று கூறியவர்? A Caldwell, B doctor G Pope, C Veeramamunivar, D doctor U Ve Sa. சரியான பதில் டி டாக்டர் உ வே சா. பதினாறாவது கேள்வி, பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர்? A Dayananda Saraswati, B Raja Rammohan Roy, C Sir Syed Ahmad Khan, D Annie Besant. சரியான பதில் ஏ தயானந்த சரஸ்வதி. பதினேழாவது கேள்வி, சமுதாயத்தின் அடிப்படை அங்கம்? ஏ குடும்பம், பி இல்லம், சி கிராமம், டி மாநகரம். சரியான பதில் ஏ குடும்பம். பதினெட்டாவது கேள்வி, எதன் காரணமாக ரவீந்திரநாத் தாகூர் ஆங்கில அரசு தனக்கு அளித்த நைட்ஹுட் பட்டத்தை துறந்தார்? ஏ பஞ்சாப் படுகொலை, பி முதல் உலகப் போரில் ஜெர்மனியின் தோல்வி, சி சௌரி சௌரா நிகழ்ச்சி, டி காந்தியின் கைது. சரியான பதில் ஏ பஞ்சாப் படுகொலை. பத்தொன்பதாவது கேள்வி, சுதேசி என்பதன் அகராதி பொருள்? ஏ பொருளாதார புறக்கணிப்பு, பி அந்நியன் துணிகள் எதிர் எரிப்பு, சி சொந்த நாடு, டி அந்நிய பொருட்கள் புறக்கணிப்பு. சரியான பதில் சி சொந்த நாடு. இருபதாவது கேள்வி, மங்கள் பாண்டே கொழுப்பு தடவிய தோட்டாவை உபயோகிக்க மறுத்து தனது மேலதிகாரியை சுட்டுக் கொன்றது எங்கு? A Vellore, B Barrackpore, C Kanpur, D Meerut. சரியான பதில் பி பரக்பூர். இருபத்தி ஓராவது கேள்வி, முதலாம் ராஜராஜனால் கட்டப்பட்ட கோவில் எது? ஏ தஞ்சாவூர் பெரிய கோவில், பி மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், சி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில், டி சிதம்பரம் நடராசர் கோயில். சரியான பதில் ஏ தஞ்சாவூர் பெரிய கோவில். மீண்டும் இன்னொரு மிக நன்றி. இன்னொரு வரலாற்று கேள்வியோடு நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.